முதல்ல முதல் அணி அது. தாய் தகப்பன், மகன் மகள் வச்சுக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இருப்பீங்க. ஒன்று தகப்பனாக இருப்பீங்க, இல்லை மகனாக இருப்பீங்க, இல்லை மனைவியாக இருப்பீங்க, இல்லை மகளாக இருப்பீங்க. இதுதான் இருக்கும் ஃபஸ்ட் ஆஃப். அதில் சரிப்பட்டு வராது. அடுத்தது ரெண்டாவது ஆஃப் என்னென்னா கணவன் மனைவி குழந்தைகள், மாமியார் வீட்டு ஜனம், ரெண்டு பேருக்கும் சேர்த்து சொல்கிறேன். மூணாவது ஆஃப் என்னன்னாக்கா மகன் மருமகள், மருமகள் ம ம மருமகன் மரும மகள் பேர பிள்ளைங்க. இது மூன்றாவது ஆஃப். ஃபஸ்ட் ஹாஃபில் தோத்தவன் செகண்ட் ஹாஃபில் ஜெயிச்சிருவான். செகண்ட் ஹாஃபில் தோத்தவன் தேர்ட் ஹாஃபில் சத்தியமாக ஜெயிக்க மாட்டான். அவனுக்கு தேர்ட் ஹாஃப்ன்றதே இருக்காது லைஃப்பில். யோபு நினச்சி கூட பார்க்கல, இந்த மூணு பேர் வந்து இப்படி நம்மளோட உத்தமத்தை குறித்தெல்லாம் பறைசாற்றுவாங்கன்னு. அதுதான் வலியே. ஒரு புறம் சரீர வலி, இந்த படுபாய்க்கு வந்து கொடுத்துட்டு போகிறது மனவலி. தேவன் சொல்கிறார் என்னை உத்தமன்னு, ஊரே காரி துப்புது. என்ன செய்யறது? கர்த்தருக்குள்ளே நான் இது சுய பு வஞ்ச புகழ்ச்சியாக சுய தற்புகழ்ச்சியாக நான் சொல்லலை. கர்த்தர் என்ன சொல்கிறார்? அவன் நீதிமான், உத்தமன், சன்மார்க்கன், இப்படி தான் ஆண்டவர் ஆரம்பிக்கிறார். நடுவில் அவனோட உத்தமத்தை சோதித்து பார்க்கறதுக்கு பிசாசு அனுமதி கேட்டு வந்து அவனை உடையதெல்லாம் அழிக்கிறான். நல்லா புரிந்து கொள்ளுங்க, அழிவு எப்பொழுதுமே பிசாசினுடைய கரத்திலிருந்து வருகிறது. பொருளாதார பின்னடைவு, பொருளாதார சறுக்குதல், சரீரத்தில் பலவீனம், பிள்ளைகள் நீதிக்கு மரித்து போயிடுறது. என்ன செத்து போகாது, டைரக்டாக சாவாதுங்க. பாவத்துக்கு இப்போ ஜீவனோடு இருக்கவங்க பரிசுத்தத்துக்கு மரித்து இருக்கவங்க. பரிசுத்தம்னா என்னன்னே தெரியாது. அப்புறம் வீட்டம்மா பிரச்சனை, இது எல்லாம் பிசாசினுடைய கிரியை தான். ஆனால் இந்த பகுதியில் போகிற பொழுது என்ன என்ன வந்தாலும் பரவாயில்லை, சொன்னால் சொல்லிட்டு போகிறான், என் மேலே கோல் சொல்கிறான், குற்றப்படுத்துகிறான், வதந்தி பரப்புகிறான். எப்பா மீடியாலே போட்டுறான் ஐயா, போட்டு போட்டோம், நியூஸாக வந்துட்டு போட்டோம். எதுக்குமே நீதிமான் அசைக்கப்படக்கூடாதுன்றது தான் சொல்கிறேன். இவ்வளோ தூரம்லாம் பேசிடக்கூடாது யோபு இவங்ககிட்டலாம். இவ்வளோ தூரம்லாம் இவங்க சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே கூடாது. அவங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு சுத்த நாள் மனசாட்சிக்கு தெரியும் எந்த தவறும் நீங்கள் பண்ணலன்னு. பண்ணாமல் இருந்தால், இல்லை பண்ணுங்க தான் குற்ற மனசாட்சி இருந்தால் அதை அறிக்கையிட்டு விட்டு விடலாம். மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். ஒன்று. இல்லை தேவன் செய்தியில் பேசுகிறாரா, ஆராதனை பேசுகிறாரா, தீர்க்கதரிசனம் பேசுகிறாரா, சந்தோஷம். இந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு சவரச்சனைகள் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. மூணாவது மனசு பேசுறதெல்லாம் கேட்டெல்லாம் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. இது இப்போ ரொம்ப பெரிய வியாதி இது மனுஷனுக்கு.